தமிழ்நாட்டில் மித அதிவேக ரயில்வே அமைப்பான மண்டல விரைவு போக்குவரத்து அமைப்பை உருவாக்க ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்று பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் புதிய வழித்தடங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன.
பட்ஜெட் உரையில் மெட்ரோ ரயில் தொடர்பாக புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு, தாம்பரம் முதல் வேளச்சேரி வழியாக கிண்டி வரை இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வழித்தடம் நீட்டிக்கப்படும் என அறிவித்தார். கலங்கரை விளக்கத்தில் இருந்து உயர்நீதிமன்றம் வரை ஆறு கிலோமீட்டர் தொலைவிற்கு மெட்ரோ ரயில் சேவையை நீட்டிக்க விரிவான திட்ட அறிக்கை பெறப்படும் எனவும் தெரிவித்தார். தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் விரிவான நகரமயமாக்கலை கருத்தில் கொண்டு மித அதிவேக ரயில்வே அமைப்பான மண்டல விரைவு போக்குவரத்து அமைப்பு உருவாக்கப்படும் என நிதியமைச்சர் அறிவித்தார். அதற்காக மூன்று வழித்தடங்களில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தால் சாத்தியக்கூறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கூறினார்.
புதுதில்லி, மீரட் நகரங்கள் நகரங்களுக்கு இடையே மித அதிவேக ரயில் போக்குவரத்தை உருவாக்கி இயக்கப்படுவதைப் போன்று மண்டல விரைவு போக்குவரத்து அமைப்பு Regional Rapid Transit System R R T S ஒன்றினை தமிழ்நாட்டிலும் ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆராயப்படும். மணிக்கு நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் மித அதிவேக railway semi high speed railway அமைப்பினை உருவாக்கிட சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தால் விரிவான சாத்தியக்கூறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும்.
சென்னை விமான நிலையம், கிளாம்பாக்கம், கோயம்பேடு முதல் ஆவடி வழியாக பட்டாபிராம் ஆகிய வழித்தடங்களில் மெட்ரோ வழித்தடங்கள் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதற்காக திட்ட அறிக்கை விரைவில் ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும் எனவும் கூறினார். கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான விரிவான திட்ட அறிக்கை ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அனுமதி கிடைத்தவுடன் பணிகள் தொடங்கும் என்றும் தெரிவித்தார். பூவிருந்தவல்லி போரூர் மெட்ரோ ரயில் சேவை வரும் டிசம்பரில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் எனவும் அமைச்சர் கூறினார். மாமல்லபுரம், உதகை, கொடைக்கானலில் ரோப்வே என்ற உயர் போக்குவரத்து அமைப்பை ஏற்படுத்த சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் ஆய்வு மேற்கொள்ளும் எனவும் பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.